கடும் மன அழுத்தத்தால் இதய நோய்களும் பாரிசவாதமும் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது, புதிய அமெரிக்க ஆய்வு எச்சரிக்கை. கடும் மன அழுத்தத்துடன் கூடிய வாழ்க்கையானது இருதய நோய் மற்றும் பாரிசவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிப்பதாக அமெரிக்க புதிய ஆய்வொன்று கூறுகின்றது. மாசாசுசெட்ஸ் மாநிலத்திலுள்ள ஹவார்ட் மருத்துவமனை பாடசாலையைச் சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானிகளால் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின் பெறுபேறுகள் நேற்று முன்தினம் மருத்துவ ஆய்வேட்டில் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனப்பதட்டம் மற்றும் மன அழுத்தம் என்பன நேரடியாக குருதி பெருநாடியில் குருதி உறைந்து கட்டியாகி அடைப்பதை தூண்டுகின்றமைக்கான சான்றுகள் முதல் தடவையாக தம்மால் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். தமது ஆய்வில் மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் இடையில் நெருங்கிய தொடர் இருப்பதை கண்டறிந்துள்ளதாகவும் தெரிவிக்கும் இந்த மருத்துவ விஞ்ஞானிகள், நீண்டகால மன அழுத்தம் மாரடைப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதால் மருத்துவர்கள் மன அழுத்தத்திற்கு முதலில் சிகிச்சை அளிப்பது அவசியம் என கூறுகின்றனர். நான்கு வருட கால பகுதியில் சுமார் முன்னூறு நோயாளிகளிடம் அவர்களது மூளை, இருதயம் மற்றும் என்பு மச்சை என்பவற்றை எம்ஆர்ஐ ஊடுகாட்டும் கருவியை பயன்படுத்தி பரிசோதனையை மேற்கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என குறிப்பிடுகின்றனர். மூளையில் மன அழுத்தத்துடன் தொடர்புபட்ட பகுதியில் உயர்ந்த செயற்பாடு அவதானிக்கப்பட்டவர்களுக்கு மூணு தசம் ஏழு வருட கால பகுதியில் மாரடைப்பு, பாரிசவாதம் மற்றும் குருதி நாடியுடன் தொடர்புபட்ட நோய்கள் ஏற்படும் அபாயம் ஏனையவர்களுடன் ஒப்பிடுகையில் ஐம்பத்தொன்பது சதவீதம் அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கின்றது. எனவே மன அழுத்தத்தை குறைத்து இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பை தேடுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.